கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் நீதிமொழிகள் பனிரெண்டு பனிரெண்டு. துன்மார்க்கன் துஷ்டருடைய வலையை விரும்புகிறான், நீதிமானுடைய வேர் கனி கொடுக்கும். துன்மார்க்கமாக நடக்கிற மனிதன் துஷ்டருடைய வலையை விரும்புகிறான். நம்மை சுற்றியுள்ள துன்மார்க்கமான காரியங்களை நாம் செய்யாமல் நாம் நீதிமான்களாக நீதியின் வழியில் நடக்க வேண்டும். துன்மார்க்கமான வாழ்க்கை வாழ்கிறவன் கனி கொடுப்பதில்லை, நீதிமானோ கனி கொடுப்பான் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். நீதிமானுடைய வேர் கனி கொடுக்கும். நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தராய் இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவருக்குள் வேர் கொண்டவர்களாகவும் அவர் மேல் கட்டப்பட்டவர்களாகவும் அவருக்குள் நடந்து கொண்டு கனி கொடுக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். கனியற்ற அந்தகார கிரியைகளுக்கு நாம் உடன்படாமல் அவைகளை கடிந்து கொள்ள வேண்டும். ஆவியின் கனி சகல நற்குணத்திலும் நீதியிலும் உண்மையிலும் விளங்கும். கனியற்ற மரத்தினால் எந்த பிரயோஜனமும் இல்லை. நாம் நீதிமான்களாக இருக்கும்போது நாம் கனி கொடுக்க வேண்டும். எரேமியா பதினேழு ஏழு எட்டில் வாசிக்கிறோம். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை நாம் நம்பிக்கையாக கொண்டிருக்கும்போது நாம் கனி கொடுக்கிறவர்களாய் இருப்போம். நாம் அவருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் தியானமாய் இருக்கும்போது நாம் கனி கொடுக்கிறவர்களாய் இருப்போம். ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பது இருபத்தி ரெண்டிலே வாசிக்கிறோம். யோசேப்பு நீரூற்றண்டையில் உள்ள கனிதரும் செடியாக இருந்தான். யோசேப்பு கனிதரும் செடியாக இருந்தார். யோசேப்பு சிறு வயது முதல் அவன் தகப்பன் யாக்கோப்பை போல நீதியின் வழிகளை தெரிந்து கொண்டான். அவன் பாவம் செய்கிற சூழ்நிலை அவனுக்கு வந்தபோது தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்று தேவனுக்கு பயந்து துன்மார்க்கமான காரியங்களை செய்யாமல் தன்னை பரிசுத்தமாக காத்து கொண்டான். ஆகவே யோசேப்பு கனிதரும் செடியாக இருந்தான். ஆம் பிரியமானவர்களே, தேவனுக்குள் வேர்கொண்டு கனிதரும்படி யோசேப்பு வாழ்ந்தார். நம்முடைய வாழ்க்கையும் கிறிஸ்துவுக்குள் வேர்கொண்டும் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி கனி கொடுக்கிறதுமாய் இருக்க வேண்டும். தீத்து மூன்று பதினான்கில் வாசிக்கிறோம். நம்முடையவர்களும் கனியற்றவர்களுமாய் இராதபடி குறைவுகளை நீக்கிறதுக்கு எதுவாக நற்கிரிகளை செய்ய பழகட்டும் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். நாம் கனிதரும் வாழ்க்கை வாழும்போது கர்த்தருக்கும் மனிதருக்கும் ஆசீர்வாதமாக இருப்போம். நாம் பிரயோஜனமுள்ளவர்களாய் இருப்போம். நாம் கனி கொடுத்து நாம் நீதிமான்களாக வாழ்வோம். கர்த்தர் நீதியுள்ளவர், நீதியின் மேல் பிரியப்படுபவர். நாம் அவபக்தியும் லௌகீக இச்சைகளையும் வெறுத்து தெளிந்த புத்தியும் நீதியும் தேவ பக்தியும் உள்ளவர்களாக வாழ வேண்டும். நீதிமொழிகள் பன்னிரெண்டு பன்னிரெண்டின் படி துன்மார்க்கன் துஷ்டருடைய வலையை விரும்புகிறான், நீதிமானுடைய வேர் கனி கொடுக்கும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.